கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் ரேசன் கடைகளில் புளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் சுகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் செந்தில், மாவட்ட பொருளாளர் நாகராஜன், மாவட்ட போராட்டக்குழு தலைவர் விக்ரமன், மாவட்ட துணைத் தலைவர்கள் மூர்த்தி, சிவா, மாவட்ட இணை செயலாளர்கள் சந்திரன், தமிழ்ச்செல்வி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் இருந்து ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படும் அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை சரியான எடையில் வழங்கப்பட வேண்டும். நியாய விலைக் கடை பணியாளர்களின் பணி சுமையை கருத்தில் கொண்டு அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் எடையாளர் ஒருவர் பணி நிமித்தம் செய்ய வேண்டும். வார விடுமுறை நாட்களில் பணி மேற்கொள்ளக்கூடாது என்று அரசாணை மற்றும் பதிவாளர் சுற்றறிக்கை இருந்தும் பெரும்பாலான மாவட்டங்களில் மண்டல இணை பதிவாளர் மற்றும் துணை பதிவாளர் ஆகியோரின் இசைவுடன் கூட்டுறவு சார் பதிவாளர்கள் மூலம் விற்பனையாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை கைவிட வேண்டும். ரேஷன் கடைகளில் புளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தமிழக அரசை வலியுறுத்தி நடந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.
ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம், வெற்றி காட்டும் நிச்சயம். உயிரில் கலந்த டாக்பியா, உயிரில் கலந்த டாக்பியா, உணர்வில் கலந்த டாக்பியா, வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும். பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, விற்பனையாளர்களை பழிவாடும் போராடும். தமிழக அரசே, தமிழக அரசே, டாக்பியாவின் கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று. தனித்துவமிக்க கோரிக்கை, விற்பனையாளர்களை எட்டு அம்ச கோரிக்கையை நிறைவேற்று.
நமது மாவட்டத்திலே.